100 மில்லியனுங்க. எவ்வளோ தெரியுங்களா? ஆல்மோஸ்ட் வந்து 800 கோடி ரூபா தரேன் வந்துரு இங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்தா ஒருத்தங்க சைனாக்காரன் டீப் சீக் ஏஐன்னு வந்து கெத்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து அந்த 5 ஏஐ வந்து உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. இதில் வந்து இந்த ஏஐ கம்பெனிஸ் அடிச்சுக்கிறாங்க அந்த எம்ப்ளாயிஸை எடுக்கிறதுக்காக. ஸோ அதில் ஒரு நியூஸ் தான் இப்போ ரீசெண்டாக வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. சாட் ஜிபிடியோட ஓனருங்க சாம் ஆல்ட்மன், இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் கம்பெனிஸ் எம்ப்ளாயிஸ் தான் தூக்கிட்டு இருக்காங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு திட்டிட்டு இருக்காருங்க. சாட் ஜிபிடியை வச்சு வந்து கிப்லி ஆர்ட்ஸ் தான் தயாரிக்க முடியும். கிப்லி ஆர்ட்னா என்ன? ஒரு அனிமேட்டட் ஆர்ட். ஒரு ஆர்டிஸ்ட் வரைஞ்சா எப்படிங்க இருக்கும், அந்த மாதிரி ஒரு அனிமேட்டட் ஆர்டிஸ்ட் தாங்க. நீங்கள் பார்த்துட்டீங்களா, என்னோட ஃபோட்டோ இருக்குங்க. அந்த ஃபோட்டோ அப்படியே வந்து டெக்ஸ்ட்டில் வந்து நான் கிப்லியாக மாற்றுன்னு நான் கேட்டேன். இம்மிடியட்டாக பார்த்தீங்கன்னா அது கிப்லி ஆர்ட்டாக மாற்றிருக்கு பாருங்களேன். நான் உங்களோட வெங்கட்டுங்க. வேர்ல்டில் வந்து 250 எக்ஸ்பர்ட்ஸில் நானும் ஒருத்தங்க மைக்ரோசாஃப்டோட ஓனர் கிட்ட இருந்து அவார்டு வாங்கியிருக்கேன். இது இல்லாம வந்து நான் ஒரு Microsoft certified, Amazon certified, Oracle certified, Intel certified, NASSCOM certified, IBM certified, international recognise எக்ஸ்பர்ட்டுங்க. HCL டெக்னாலஜியோட subject matter expert, Sequent knowledge சாம்பியனுங்க and service delivery excellence manager award வாங்கினவங்க. ஐடிக்குள்ள போனவங்களா, கெரியர் கேப் இருக்கு, இல்லை நான் ஐடியில் இருக்கீங்கன்னா வந்து எல்லா சென்டருமே பார்த்தீங்கன்னா வந்து வேலை வாங்கி தரோம் காசு கொடுங்க, இல்லை வேலைக்கு போன பின்னாடி காசு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. கம்பெனியை ஏமாத்தி வேலை வாங்கி தருவேன்னு சொன்னா வந்து கம்பெனியெல்லாம் ஏமாற்ற முடியாதுங்க. அது உன்னை ஏமாத்தி காசு பறிக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியும், அப்படி ஏமாத்தி போனா 2-3 மாசம் உன்னை துரத்தி விட்டுருவாங்கன்ட்டு. தயவு செஞ்சு நேர்மையா வேலைக்கு போகணும்னு நினைங்க. ஸ்கில்லை உண்மையாவே டெவலப் பண்ணி வர்றவன் கம்பெனி ஏமாத்தி உங்களுக்கு ஏங்க வேலை வாங்கி தரணும்? நேர்மையா போங்க. உங்களுக்கு எந்த கைடன்ஸ்னா நீங்க என்ன கான்டாக்ட் பண்ணலாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
அன்பு தம்பி தங்கைகளுக்கு வணக்கங்க. இன்னைக்கு உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் டெக் நியூஸோட வந்திருக்குங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து Meta கம்பெனியும் சாட் ஜிபிடியும் இப்போ அடிச்சுக்கிறாங்க. என்னடா ரீசன் கேட்டீங்கன்னா வந்து Meta கம்பெனிக்காரன் என்ன பண்றான்னா வந்து சாட் ஜிபிடியில் இருக்கிற டாப் லெவல் பீப்புள் இருக்காங்களா, அவனை எல்லாத்தையும் வந்து இழுத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு கொடுத்துன்னு நினைக்கிறீங்க? 100 மில்லியனுங்க. எவ்வளோ தெரியுங்களா? ஆல்மோஸ்ட் வந்து 800 கோடி ரூபா தரேன் வந்துரு இங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏப்பா ஒரு எம்ப்ளாய்க்கு 800 கோடி ரூபா கொடுத்து ஆளை தூக்கிக்கிட்டு இருக்காங்க. என்னதான்டா நடந்துட்டு இருக்குது வேர்ல்டுன்ற மாதிரி தோணுதுங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போறோங்க. சாட் ஜிபிடி என்ன, அதில் என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து Meta சாட் ஜிபிடி மட்டும் தூக்கிட்டு இருக்கானா இல்லை வேற கம்பெனி அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க பற்றி டீட்டெயிலாக பார்க்க போறோங்க. இன்னைக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னங்க? ரொம்ப சிம்பிள். மனுஷன் பண்ணுற ஒரு வேலையை வந்து ஒரு மிஷினை ட்ரெயின் பண்ணி மிஷினை பண்ண வைக்கிறது தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்க. இதில் பெரிய டெக் கம்பெனிஸ்லாம் அடிச்சுக்கிறாங்க. மொதல் கம்பெனி பார்த்தீங்கன்னா கூகுளுங்க. கூகுள் பார்த்தீங்கன்னா வந்து ஜெமினின்ற ஒரு ஏஐ உருவாக்கியிருக்கான். எலான் மஸ்க் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து கிராக்னு ஒரு ஏஐ யூஸ் பண்ணிட்டு இருக்காருங்க. OpenAI கம்பெனி என்ன பண்றான்னா சாட் ஜிபிடின்னு ஒன்று உருவாக்கியிருக்கான். Meta என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வந்து Meta ஏஐன்னு ஒன்று உருவாக்கியிருக்கான். இந்த மாதிரி இவங்க 4 பேர் தான் வந்து மொத்த இண்டஸ்ட்ரியும் டாமினேட் பண்ணிருக்காங்க. இப்போ வந்தா ஒருத்தங்க சைனாக்காரன் டீப் சீக் ஏஐன்னு வந்து கெத்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து அந்த 5 ஏஐ வந்து உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருக்கேன். இதில் வந்து இந்த ஏஐ கம்பெனிஸ் அடிச்சுக்கிறாங்க அந்த எம்ப்ளாயிஸை எடுக்கிறதுக்காக. ஸோ அதில் ஒரு நியூஸ் தான் இப்போ ரீசெண்டாக வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. சாட் ஜிபிடியோட ஓனருங்க சாம் ஆல்ட்மன், இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் கம்பெனிஸ் எம்ப்ளாயிஸ் தான் தூக்கிட்டு இருக்காங்க, என்னடா பண்ணிட்டு இருக்கீங்கன்னு திட்டிகிட்டு இருக்காருங்க. சரி, ஓகே, சாட் ஜிபிடினா என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஒரு ஏஐ அப்படின்றது வந்து ஒரு மனுஷன் பண்ணுற ஒரு வேலையை பண்ணுங்க. மனுஷனுக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி இருக்கு இல்லையா, புதுசாக உருவாக்குற திறனுங்க, அதை கொண்டு வந்த ஜெனரேட்டிவ் ஏஐயை உருவாக்கின ஃபர்ஸ்ட் கம்பெனி தான் இந்த சாட் ஜிபிடி. ஒரு ஜெனரேட்டிவ் ஏஐங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெவ்வேறு வழியாக வேலை செய்யுங்க. உனக்கு ஒரு ரெஸ்யூம் மாதிரி ஒன்று தயாரிக்கணும் அப்படின்னா வந்து சாதாரண சாட் ஜிபிடியை யூஸ் பண்ணிங்கன்னா வந்து டெக்ஸ்ட் நீங்கள் ஜென்ரேட் பண்ண முடியும். அதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெக்ஸ்ட் வேணும், வீடியோ வேணும், ஆடியோ வேணும் வந்து GPT 4.0 அப்படின்னு ஒன்று வந்திருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டெக்ஸ்ட் கொடுத்தா ஒரு இமேஜ் ஜென்ரேட் பண்ணுற டேலின்னு ஒன்று உருவாக்குறாங்க. அதுவே வந்து ஒரு டெக்ஸ்ட் கொடுத்தா வீடியோ உருவாக்குற சோரான்னு ஒன்று உருவாக்குறாங்க. ஒரு ஸ்பீச்சை கொடுத்து அதை டெக்ஸ்டாக கன்வெர்ட் பண்ணுற கான்செப்டை வந்து விஸ்பர் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஐடியில் இருக்கிற எல்லா வேலையுமே வந்து குறைக்கிற மாதிரி கோடெக்ஸ் அப்படின்னு ஒரு டூல் கொண்டு வந்திருக்காங்க. இது மூலமாக அதுவே கோடும் அடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வந்து சாட் ஜிபிடி நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்குங்க. இந்த சாட் ஜிபிடி எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வந்து இது ஒரு ஏஐங்க. இந்த ஏஐ என்ன பண்ணால் வந்து கிடைக்கக்கூடிய டெக்ஸ்ட்டுங்க, அதாவது ஜேர்னல்ஸுங்க, வெப்சைட்ஸ்லாம் படிச்சுக்கும், இமேஜஸ்லாம் படிச்சுக்கிட்டு வீடியோ, ஆடியோ இதெல்லாத்தையும் படித்து இது மூலமாக ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்கும். அதுதான் அந்த ஜெனரேட்டிவ் ஏஐ அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட சாட் ஜிபிடி வேலை செய்யுதுங்க. இந்த சாட் ஜிபிடி எப்படி பயன்படுத்துதுங்க? chatgpt.comனு வெப்சைட் இருக்குங்க. அங்கே போனீங்கன்னா உனக்கு ப்ராம்ப்டிங்க்கு ஒரு விண்டோ இருக்குங்க. அந்த ப்ராம்ப்டிங்கில் போயிட்டு உனக்கு என்ன தேவையோ அதை டெக்ஸ்ட்டாக பண்ணால் நீ சேட் பண்ணினா அந்த ஏஐ கூட, அந்த வெப்சைட் தான் ஏஐங்க, அது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா வந்து உனக்கு தேவையானது எல்லாமே வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். இதுதான் சாட் ஜிபிடி ஒர்க்கிங் ஸ்டைலுங்க. அதுவே வந்து நீ ஒரு இமேஜை லோட் பண்ணலாம், வீடியோ ஆடியோ லோட் பண்ணி அதில் ஏதோ ஒன்று கேட்குற, இந்த இமேஜை வந்து நீ வேறு கிப்லி ஆர்ட்ஸாக மாற்று, அந்த மாதிரி ஏதாவது கேட்டாலுமே அது உனக்கு பண்ணி கொடுக்கும். இதுதான் உங்களோட சாட் ஜிபிடிங்க. அடுத்து நீங்கள் கேட்கலாம், அண்ணா இந்த ப்ராம்ப்டெல்லாம் எப்படி அண்ணா டைப் பண்ணுறீங்கன்னா வந்து ரொம்ப சிம்பிளுங்க. சிம்பிளான இங்கிலீஷில் உனக்கு என்ன தேவையோ அதை அழகாக டைப் பண்ணலாங்க. டைப் பண்ண டைப் பண்ண அதில் வெவ்வேறு வகையான ப்ராம்ப்ட்ஸ் இருக்குங்க. அந்த ப்ராம்ப்ட் லிஸ்ட் தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். வெவ்வேறு வகையான ப்ராம்ப்ட் இருக்குங்க. நீ என்ன மாதிரி கேள்வி கேட்குறியோ அதுக்கு தகுந்த மாதிரி உனக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் அதை கொடுக்க ஆரம்பிக்கும். ஓகேவா? அதுதான் வந்து உங்களுடைய சாட் ஜிபிடி ப்ராம்ப்டிங்னு சொல்லுவாங்க. ரீசெண்டாக உங்களுக்கு தெரிஞ்சதுதாங்க, சாட் ஜிபிடியை வச்சு வந்து கிப்லி ஆர்ட்ஸ்லாம் தயாரிக்க முடியும். கிப்லி ஆர்ட்னா என்ன? ஒரு அனிமேட்டட் ஆர்ட். ஒரு ஆர்டிஸ்ட் வரைஞ்சா எப்படிங்க இருக்கும், அந்த மாதிரி ஒரு அனிமேட்டட் ஆர்டிஸ்ட் தாங்க. நீங்கள் பார்த்துட்டீங்களா, என்னோட ஃபோட்டோ இருக்குங்க. அந்த ஃபோட்டோ அப்படியே வந்து டெக்ஸ்ட்டில் வந்து நான் கிப்லியாக மாற்றுன்னு நான் கேட்டேன். இம்மிடியட்டாக பார்த்தீங்கன்னா அது கிப்லி ஆர்ட்டாக மாற்றிருக்கு பாருங்களேன். இதுக்கு என்ன பண்ணால் வந்து உங்களுடைய chatgpt.comக்கு போயிடுங்க. அந்த ப்ளஸ் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான இமேஜை நீங்கள் அப்லோட் பண்ணணும். அந்த இமேஜை நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா வந்து அப்லோட் பண்ண பின்னாடி நீங்கள் அங்கே ப்ராம்ப்டிங் தரலாங்க. கொடுத்துட்டு என்டர் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இமேஜ் ஜென்ரேட் பண்ணி அழகாக உங்களுக்கு இமேஜ் வந்துருங்க. நீங்கள் என்னுடைய கிப்லி ஆர்ட் இமேஜ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஃபைனலாக ஒரு கேள்வி கேட்பீங்க, என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ஆனால் ChatGPT வந்து எல்லாருடைய வேலையும் ரீப்ளேஸ் பண்ணிடுமா அண்ணான்னு கேட்டிங்கன்னா வந்து அப்படி கிடையவே கிடையாதுங்க. கூகுள்லேயே எல்லாமே இருக்கும், நீ என்ன பண்ண போகிறேன்னு கேட்டாங்க. கிடையாது, கூகுளில் இருக்கிறத எடுத்து போட்டுக்குவோம், ஸோ பயன்படுத்திப்பாங்க. அதே மாதிரி தாங்க ChatGPTங்க. எப்படி கூகுள் நம்ம பயன்படுத்தணுமோ அதே மாதிரி ChatGPTயை யூஸ் பண்ணி நம்ம வேகமாகவும் சூப்பராகவும் பண்ணக்கூடிய ஒரு டூல் தான் ChatGPTங்க. அதனால் வந்து நம்மளோட வேலை போகுன்றது உண்மை கிடையாதுங்க. அதை பயன்படுத்தி இன்னும் பெட்டராக வேலை செய்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். நம்மளோட டெக் நியூஸில் ஒரு சின்ன அப்டேட் கொடுத்து நான் முடிச்சிடுறேங்க. சாம் ஆல்ட்மேன் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ரீசெண்டான பாட்காஸ்ட்டில் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த Meta வந்து அவனோட ஏஐக்காக என்ன பண்ணுறாங்கன்னா வந்து எங்களோட சீனியர் மோஸ்ட் எம்ப்ளாயிஸ் தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. $100 மில்லியன் வரைக்கும் கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. இருந்தாலும் என்னோட எம்ப்ளாயிஸ் போகலை, என் கூட தான் நிற்கிறாங்க. ஏன்னா வந்து என்னுடைய கம்பெனியும் பிடிச்சிருக்கு, கம்பெனியோட கல்ச்சரும் பிடிச்சிருக்கு, அவங்க என் கூடயே இருக்காங்க, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஒரு சீக்கிரம் நியூஸ் உங்களுக்கு சொல்லட்டுமா? கூகுளில் இருக்கிற ஜெமினியில் இருக்கிற டீமையுமே வந்து டீப் மைண்ட் டீமே வந்து Meta தூக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்காங்க. இது உண்மையானு தெரிலங்க, நீங்களும் போய் சர்ச் பண்ணிக்கங்க. ஒருவேளை அது உண்மையாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போய் போஸ்ட் பண்ணுங்கள் அதை பற்றிங்க. கண்டிப்பாக வந்து AI அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம வாழ்க்கையில் வரப்போகுதுங்க. AI வந்து நம்மளை துரத்திடும், வேலை போயிடும்னு சொல்லாமல் அந்த AI கற்றுக்கிட்டு லைஃப்பில் சீக்கிரமாக ஜெயிச்சிடுங்க. நீங்கள் இந்த மாதிரி கோர்சஸ் என்ன படிக்கணும் வந்து நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாங்க. இதுதான் என்னுடைய வெப்சைட்டுங்க. ஸோ இந்த கோர்ஸை நீங்கள் படிக்கலாங்க. And apart from that contact பண்ணால் நம்பர்ஸ்லாம் வேணும் இல்லைங்களா? என்னுடைய நம்பர்ஸுங்க, இமெயில் ஐடி, இன்ஸ்டாகிராம் எல்லாமே கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்ச பெரிய நம்பிக்கையோட முடிக்கிறேங்க. வாழ்க்கை தமிழ்.
என்கிட்ட படிச்சு நேர்மையா வேலைக்கு போன 1000 மாணவர்கள் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.